வேங்கை வயல் சம்பவம் நடந்து ஒரு வருடம் ஆக போகிறது. அப்போ அப்போல்லாம் விஜய் எங்கே போனார்? ஏன் அப்போ போய் மக்களை சந்திக்க வேண்டியதானே? கொள்கைக்காக, சொன்ன வார்த்தைக்காக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோடு இருக்கும் என்ற ஒற்றை சொல்லுக்காக மனசாட்சி இங்கே இருக்குன்னு சொல்கிறார். யாருடைய மனசாட்சி? எங்கள் தலைவருடைய மனசாட்சி இந்த அரங்கத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். எப்படி மனசாட்சி இருக்கும்? நீங்கள் விஜய் வந்து அம்பேத்கரை பார்க்கிற பார்வைக்கும் எங்களுடைய தலைவர் அம்பேத்கரை பார்க்கிற பார்வைக்கும் வேறு. நீங்கள் அம்பேத்கரை விளம்பரத்திற்காக பார்க்கிறீர்கள், எங்கள் தலைவர் கோட்பாடாக பார்க்கிறார் அம்பேத்கரை. வெறுமனே விடுதலை சிறுத்தைகள் மட்டும் தலித்துகள் மட்டும் ஓட்டு போட்டிருந்தால் நாங்கள் தெரியல ஜெயிச்சிருக்க முடியாது. தலித் அல்லாதவரும் பெரும்பாலானோர் இங்கே வாக்களித்ததால் தான் அதிகப்படியான வாக்குகளை திமுக அதிமுகவுக்கு பிறகு அதிகப்படியான வாக்கு வங்கி உள்ள கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் பரிணமித்திருக்கிறது. விஜய் அவர்கள் மீது தலைவருக்கு நல்ல நட்பு உண்டு. அவருடைய வந்து அரசியல் பிரவேசத்தை முதல் முதல் வரவேற்ற தலைவர் எங்களுடைய தலைவர். ஒட்டுமொத்தமாக நூறு மா தீர்மானமாக நூறு தீர்மானத்தில் வந்து தொண்ணூத்தொம்பது தீர்மானம் வந்து ஆளுங்கட்சி குற்றம் சொல்லியே இப்போ தீர்மானம் இருந்தால் நமக்கு அஜெண்டா, அவருடைய அஜெண்டா என்னவாக இருக்கிறது நமக்கு அது தவெக தமிழக வெற்றி கழகம் என்பது மக்கள் சார்ந்து இல்லாமல் ஏதோ ஒரு அஜெண்டாவோடு அவர்கள் இந்த களத்திലേക്ക് வந்திருக்கிறார்கள். பிஜேபியினுடைய ஒரு மாற்று பிரிவாக இருக்குமோ என்ற சந்தேகம் எழுகிறது. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தந்தாலும் நீங்கள் கருத்தியலாக இருந்தால் தான் நாங்கள் கூட கூட்டம் செய்ய முடியும். கருத்தியல் இல்லாத, கருத்தியல் வந்து எதிராக நிற்கிற, சனாதனத்துக்கு ஆதரவாக நிற்கிற கோட்பாடோடு விஜய் நிற்கிற பொழுது அதை நாம் எப்படி அங்கீகரிக்க முடியும்?
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை பேசுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாணவர் அணி பொறுப்பாளர் திரு தயா நெப்போலியன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுறாரு. அதன் தொடர்ச்சியா அவரே வந்துட்டு கட்சியை விட்டு விலகவும் செஞ்சுட்டாரு. இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி பாக்குது?
அவரை இன்முகத்தோடு தான் எங்களுடைய தலைவர் அவர்கள் வரவேற்றார். ஒரு தலித் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவர் விடுதலை சிறுத்தைகளில் இணைவது என்பது ஒரு வரவேற்கக்கூடியது ஒன்றுதான். வெறுமனே வந்து ஒரு தலித் சார்ந்த கட்சியாக இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழர் நலன் சார்ந்து தலித் அல்லாதோரும் உள்ளடக்கிய ஒரு கட்சியாக பரிணமிக்க வேண்டும் என்ற பெரிய ஆசையோடு தான் இந்த கட்சி இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அவருடைய வரவையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்றது. வெறுமனே வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு தலித் இயக்கமாக தொடங்கிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரண்டு தலித் அல்லாதோரை எம்எல்ஏவாக்க சட்டமன்ற உறுப்பினர்களாக கொண்டு இன்றைக்கி வந்து வீர நடை போட்டிருக்கிற கட்சியாக இன்றைக்கி பரிணாமம் அடைந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அவருடைய வரவு என்பது விடுதலை சிறுத்தைகளின் பெரிய வரவாகத்தான், ஒரு நட்புள்ள வரவாகத்தான் எதிர்பார்த்தோம். ஆனால் கால சூழல், ஒரு கட்சிக்குன்னு சில விதிகள் இருக்கிறது, கட்சிக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது, கட்சிக்குன்னு சில கொள்கைகள் இருக்கிறது.
கட்சியில் இணைகிறவர்கள் அந்த கொள்கை சார்ந்து அந்த க விதியை சார்ந்து பின்பற்றினால் கட்சியில் பயணிக்கலாம். ஆனால் கட்சிக்கு எதிராக சில நிலைப்பாடுகள் எடுக்கிற பொழுது அது வந்து கட்சியை விட்டு நீக்க வேண்டிய அல்லது இடைநீக்கம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையில் அவரை நாம் இடைநீக்கம் செய்திருக்கிறோம். அவர் அவருடைய இடைநீக்கம் என்பது வந்து திட்டமிட்டு பழி வாங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாம் நடத்த செய்யவில்லை. அது வந்து ஒரு ஒரு புரோட்டோக்கால், ஒரு கட்சியில் வந்து ஒரு தலைமையை மீறுகிற போது, ஒரு கட்சியினுடைய நிலைப்பாட்டிலிருந்து பிறழ்ச்சி பிறழ்கிற போது அந்த நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அதனால் அவரை இடைநீக்கம் செய்தோம். அவர் இடைநீக்கத்தை அவர் தன அதற்கு தனக்கான அந்த மீண்டும் கட்சியில் இணைவதற்கான நாட்களாக பயன்படுத்தாமல் அவர் முழுவதுமாக கட்சியிலிருந்து விலகுவதற்கான தன்னுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அது நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்று தான். அவர் வெளியே போவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. என்னுடைய சொன்னால் அவர் தலைவரை ஒரு நான் தலித்து வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைவது என்பது பெரிய வர ஒரு சாதனை தான். ஏன்னா சொல்லி தலித்துகள் வந்து விடுதலை சிறுத்தைகள் இணைப்பது என்பது தேவையான ஒன்று. அவர்கள் வழியிலிருந்து அவர்களுடைய சமூகத்தினுடைய பின்புலத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் இணைவார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தலித்தை சாராத ஒருவர் விடுதலை சிறுத்தைகளின் தலைமையை எங்களுடைய தலைவரை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு பெரிய போராட்டம் நடக்கணும். த ஒன்று தலைவரை பிடிக்கணும், விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கைகளை பிடிக்கணும், விடுதலை சிறுத்தைகளுடைய வந்து அந்த செயல் திட்டங்களை பிடிக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த விடுதலை சிறுத்தை இணைய முடியும். அப்போ அவர் வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய செயல் திட்டங்கள், கொள்கைகளை, கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கியதால் தான் அவர் இணைந்திருக்க முடியும். அப்படி தான் நாங்கள் நினைத்தோம். ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் சில கோட்பாடுகளை அவர் விதி மீறுகிற போது நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதனால் அவரை நாம் நீக்குகிறோம், அவரை இடைநீக்கம் செய்கிறோம். இப்பொழுது வேண்டுமென்றே அவரே வந்து இன்றைக்கி வந்து கட்சியை விட்டு நான் போகிறேன் என்கிற அடிப்படையில் வெளியேறிவிட்டார். அது நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்று தான்.
அதே மாதிரி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சார், ஒரு கட்சியை விட்டு வெளியேறவங்க ஒரு அதிருப்தி காரணமோ இல்லை இடைநீக்கமோ பண்ணிட்டா அந்த கட்சியோட தலைவர்கள் பற்றியோ இல்லை பிற விஷயங்களை பற்றியோ தவறான ஒரு சில விஷயங்களை பேசுறதை நம்மளால பார்க்க முடியும்.
இல்
ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, திருமாவளவன் அவர்களை பற்றி மிக பெருமையான ஒரு விஷயங்களை வந்து அவர் பிரஸ் மீட்ல வந்துட்டு சொல்றதை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? திருமாவளவன் அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா இரு இருவருக்குமான உறவு எப்படி சார்?
இல்லை இல்லை இது திருமா அண்ணன் அவர்களுடைய உறவும் ஆதவ் அர்ஜுனா உரையிலும் விட தலைவர் யாரெல்லாம் பழகிறாரோ, யாரிடமெல்லாம் பழகுகிறாரோ, யாரெல்லாம் வந்து நட்பு பாராட்டுகிறோ அவர்கள் யாரும் தலைவர் மீது நன்மதிப்பு தான் பெற்றிருப்பார்கள். அவரை தப்பாக நினைக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு சூழல் கூட ஏற்பட்டிருக்காது. அதற்கு எடுத்துக்காட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர்கள் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற பொழுது, ஜெயலலிதா கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில் இருக்கிற பொழுது, எங்களுடைய தலைவர் கூட்டணி விட்டு வெளியேறுகிற பொழுது சகோதரர் எங்கிருந்தாலும் நலமோடு இருக்க வேண்டும் என்று தான் வாழ்த்தினார். அதுதான் எங்கள் தலைவருடைய வந்து நட்புக்கு, தலைவருடைய வந்து அந்த கொள்கைக்கு, தலைவருடைய வந்து அந்த பாரம்பரியத்துக்கு கிடைத்த வெற்றி, விடுதலை சிறுத்தைகளுக்கு வெற்றியாக பார்க்கும். அப்படி தான் இவருடைய நாங்களுடைய அந்த சொல்லாடை நாம் பார்க்க வேண்டுமே தவிர வேறொன்றும் பார்க்க வேண்டிய தேவையில்லை. அது நட்பு. அந்த அந்த வகையில் தான் எங்களுடைய தலைவர் பழகியிருக்கிறார், அவரிடம் அவரிடம் பேசியிருக்கிறார், அவர் அந்த கொள்கை சார்ந்து பேசியிருக்கிறார். அதனால் அந்த கொள்கை பிடித்திருக்கிறது. வெளியே போனாலும் தலைவருடைய கொள்கை சார்ந்து நான் பயணிக்க தயாராக இருக்கேன் என்று சொல்லியிருக்கிறார். அதை நாம் வரவேற்கிறோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த மக்கள் நல கூட்டணி அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக தான் அந்த சமயம் பார்க்கப்பட்டது. பல அரசியல் விமர்சகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தாக்கு பிடிக்குமா அரசியல்ன்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஆனா இப்ப எப்படி இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விசிகா எந்த கூட்டணியில போய் இணையிறாங்களோ அவங்க தான் ஆட்சியை பிடிப்பாங்கன்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் தான் இப்ப இருக்கு. இவங்க கூட்டணி இப்போ விசிகா உங்களுடைய கூட்டணிக்காக பல கட்சிகள், முன்னணி கட்சிகளை வந்து காத்துட்டு இருக்காங்க. அதிமுகவா இருக்கட்டும், விஜய் கட்சியா இருக்கட்டும், இப்ப தொடங்கின விஜய் கட்சி கூட சரி, அவங்களுமே விசிகாவுடைய கூட்டணியை வந்துட்டு சிவப்பு கம்பளம் விரித்து தான் வந்து வரவேற்க காத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இந்த வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க சார்?
இது பெரிய வளர்ச்சி. என்னுடைய தலைவருடைய தியாகத்திற்கு கிடைத்த வெற்றி தான் சொல்லுவோம் நம்ம. இது வந்து வெறுமனே வந்து ஒரு காசு கொடுத்தோ இல்லை வந்து ஏதோ ஒரு தேவைக்காக கூடிய கூட்டம் அல்ல, ஒரு செலிபிரிட்டிக்காக கூடிய கூட்டம் அல்ல. ஒவ்வொருவரும் தன்னுடைய வழியிலிருந்து, தன்னுடைய வந்து விடுதலைக்கான பாதையிலிருந்து, தன்னுடைய வாழ்வியலிருந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள். வெறுமனே வந்து ஒரு செலிபிரிட்டிஸ் கூடுவாங்களா கூட்டம், ஒரு நடிகை நடிகைகளுக்கு கூடுவாங்க, ரஜினிகாந்த் விஜயகாந்த் போன்ற கூடிய கூட்டம் அல்ல. இது ஒரு ஒரு நபராக தொடங்கி நூறு நபராக வளர்ந்து ஆயிரம் நபராக வளர்ந்து லட்சக்கணக்காக அன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் பரிணமித்திருக்கிறோம். இது எல்லாமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழியிலிருந்து ஒவ்வொருடைய தேவைகளிலிருந்து நான் நின்றுட்டுருக்குமே தவிர எதையும் எதிர்பார்த்து நிற்கலை. தலைவரிடம் எதிர்பார்த்து நிற்க, எங்களுடைய தலைவர் கிடைத்திருக்கிறார், அந்த தலைவரை போற்ற வேண்டும், இந்த தலைவரை புகழ வேண்டும், இந்த சமூகத்திற்கு கிடைக்கிற ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த தலைவர், விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எங்களுடைய தலைவர் அவர்கள், அவரை நாங்கள் வந்து கொண்டாட வேண்டும். அப்படி தான் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலும் போது ஒரு பெரிய வந்து போராட்டத்திற்கு பின்பு நாங்கள் வந்து அந்த கூட்டணியை கட்டமைத்தார்கள் என்னுடைய தலைவர் அவர்கள். அதுக்கு அப்பயே சொன்னாங்க, அந்த நீங்கள் சொல்லுகிற வார்த்தையை எல்லா ச சமீப பாமர மக்கள் முழுக்க பயன்படுத்தினார், விடுதலை சிறுத்தைகள் அவ்வளவுதான் பயன்படுத்தினார்கள். இது வந்து வெறுமனே தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் போயிருக்கும். எத்தனையோ கட்சிகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஊடாக பயணித்த எத்தனையோ கட்சிகள், அரசியல் கட்சிகள் காணாமல் போய்விட்டன. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நிமிடம் வரை களத்தில் இருக்குது என்று சொன்னால் இதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய பயணம். விடுதலை சிறுத்தைகளுடைய வந்து கட்சி, விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் பயணிக்கிற பாதை என்பது தெளிவாக இருக்கிறது. மக்கள் சார்ந்த பாதையாக இருக்கிறது, சமூக நீதி சார்ந்த பாதையாக இருக்கிறது, சகோதரத்துவத்தை பேணக்கூடிய பாதையாக இருக்கிறது, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களினுடைய தேவைகளை இருந்து பேசுகிற தலைவராக இருப்பதால் தான் இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு இந்த அளவு வளர்ந்திருக்கிறது. அதன் வளர்ச்சியினூடாகத்தான் இப்போ ஊடகங்கள் எல்லாம் நீங்கள்லாம் பேசுகிற போது எங்களுக்கு பெரிய ஒரு மன சந்தோஷமாக இருக்கிறது. என்னுடைய தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வந்து மாணவ பருவத்தில் இருக்கிற பொழுது எப்படி கொழும்பில் நடந்த ஒரு பெரிய கலவரத்திற்கு பிறகு இந்த சமூகத்தின் பால் பற்றுக்கொண்டு களத்திலே இறங்கி போராடினாரோ, ஒரு ச சமூக தொண்டோடு களத்தில் வந்தாரோ, இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறைந்தபட்சம் வந்து நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த சமூகத்திற்காக உழைத்திருக்கிறார், இந்த சமூகத்தின் விடுதலைக்காக பேசியிருக்கிறார், இந்த சமூகத்தினுடைய வாழ்வியலுக்காக பேசியிருக்கிறார். அந்த விடுதலை கிடைத்த வெற்றி நீங்கள் ஊடகங்கள் எல்லாம் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் வைத்து அரசியல் செய்கிற சூழல் ஏற்படுத்திருக்கிறது அனைத்து கட்சிகளுக்குமே. வெறுமனே விடுதலை சிறுத்தைகள் வந்தால் கூட்டணியில் ஓட்டு போட மாட்டார்கள் என்ற நிலை இருந்தது மாறி இன்றைக்கு எங்கள் தலைவருடைய அந்த தலித் அல்லாதோர்னு சொல்கிறோம்ல, அந்த நிலைப்பாட்டில் எல்லாரோடும் நட்பு பாராட்டி நட்பு பழகி அதன் அடிப்படையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்திருக்கிறது. அப்படி தான் நம்ம பார்க்கணும். இப்போ வெறுமனே விடுதலை சிறுத்தைகள் மட்டும் தலித்துகள் மட்டும் ஓட்டு போட்டிருந்தால் நாங்கள் தெரியல ஜெயிச்சிருக்க முடியாது.
தலித் அல்லாதோரும் பெரும்பாலானோர் இங்கே வாக்களித்ததால் தான் இன்றைக்கு நாங்கள் எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு வந்து ஜெயித்திருக்கிறோம். ரெண்டு முறை எங்களுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று இருக்கிறார்கள் என்று சொன்னால், not Dalit, Dalit அல்லாதோர் இந்த தலைவரின் மீது வைத்திருக்கிற அந்த பற்று, அந்த பாசம், நம்பிக்கை, அதுதான் நீங்கள் எங்களை வெற்றி பெற்று இருக்கிறது. அந்த வெற்றியின் அடையாளமாக தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஒட்டுமொத்த கட்சிகளும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை நோக்கி நகர்ந்து வந்திருக்கிற தவிர வேறொன்றும் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் என்பவர்கள் வந்து ஒரு கட்டுக்கோப்பானவர்கள். அதை இன்றைக்கி நிறைய கட்சி தொடங்குகிற தலைவர்கள் எல்லாம் பார்ட் டைம் தலைவர்களாக ஒரு அரசியல் கட்சி தொடங்கும் போது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான்கு மணி நேரம் கட்சி பணி செய்தால் போதும் என்ற நிலை தான் இன்றைக்கு கட்சி வள இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி இந்த மக்களுக்காகவும் இந்த மக்களுடைய தேவைகளுக்காகவும் இருபத்தி நான்கு மணி நேரமும் சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக எங்கள் தலைவர் இருப்பதால் தான் இன்றைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் எங்கள் தலைவரை தேடி வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக, திமுக போன்ற கட்சிகள் இன்றைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் நாடி வருகிறது என்று சொன்னால் அந்த அளவுக்கு பெரிய ஒரு கட்டமைப்புள்ள கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாறி இருக்கிறது. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க வந்து அனைத்து தொகுதிகளும் குறைந்தபட்சம் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளும் குறைந்தபட்சம் அதிகப்படியான வாக்குகளை திமுக அதிமுகவுக்கு பிறகு அதிகப்படியான வாக்கு வங்கி உள்ள கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் பரிணமித்திருக்கிறது. இது எங்களுடைய தலைவருக்கு கிடைத்த வெற்றி, எங்களுடைய தலைவருடைய தியாகத்திற்கு கிடைத்த வெற்றி, எங்களுடைய தலைவருடைய கொள்கைகளுக்கு கிடைத்த வெற்றி. அதான் கொள்கை அடிப்படையில் தான் இங்கே வந்து நிற்கிறோம். வெறுமனே வந்து ரசிகர் மனப்பான்மையோட எங்கள் தலைவர் பின்னாடி யாருமே நிற்கல. விடுதலை சிறுத்தையை பொறுத்தவரை யாராக இருந்தாலும் அவர் கொள்கை சார் நின்றால் தான் விடுதலை சிறுத்தை கட்சியிலே நிற்க முடியும், இல்லைன்னா நிற்க முடியாது. ஏன்னா வெறும் ரசிகர் மனப்பான்மையோடு வந்தால் அவரை பார்த்து விட்டு ரசித்து விட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் கொள்கை சார்ந்து எப்படி வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் கட்சி தொடங்குகிற போது ஒரு ஐக்கான் இருந்ததோ அதே மாதிரி இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எங்கள் தலைவர் இந்த கட்சி என்பது ஒரு ஐக்கான். ஒரு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் என்பவர் திருமா என்பவர், அண்ணன் எழுச்சி தமிழர் என்பவர் ஒரு ஐக்கானோடு இருக்கிறார். அவனோட ஐக்கான் என்பது தமிழர்களுக்கான ஐக்கான். ஒரு இது வந்து வெறுமனே தலித் மக்களுக்கான அடையாளம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான அடையாளமாக இன்றைக்கு எங்கள் தலைவர் இருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் எங்கள் தலைவரை பின்தொடர்ந்து வர இருக்கின்றன. தலைவர் சொன்னால் வாக்கு விழும் என்கிற நிலைமை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய எழுச்சி தமிழருடைய அரசியல் அமைப்பிற்கு இந்த கட்சி அமைப்பானதற்கான ஒரு அங்கீகாரம் அதுதான்.
முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா சார், விஜயோட மாநாடு சமயத்துல அவர் சொல்லியிருந்தாரு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து மனசுல வச்சுக்கொண்டுதான் விஜய் இப்படி பேசுறாருன்னு சொன்னாங்க. அதன் தொடர்ச்சி அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாலையுமே நீங்க பார்க்கும்போது தெரியும், அவர் ஓப்பனாவே வந்து திருமாவளவன் அவர்களுடைய மனசு எங்க கூட தான் இருக்குங்கிற மாதிரி பேசுறாரு ஒரு ஸ்டேஜ்ல. இது எப்படி சார் புரிஞ்சுக்க முடியுது? விஜய் அவர்களுடைய நோக்கம் என்ன?
இல்லை, விஜய் அவர்கள் மீது தலைவருக்கு நல்ல நட்பு உண்டு. அவருடைய வந்து அரசியல் பிரவேசத்தை முதல் முதல் வரவேற்ற தலைவர் எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் மட்டும்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த கருத்து என்பது வெறுமனே வந்து சொல்லாக இருக்கிறது. அவருடைய கருத்துக்கள் எல்லாம் வந்து செயல்படுத்த வருமா என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. என்னோட சொன்னால் அவருடைய அந்த மாநாடு என்பது, தாவேக்காவினுடைய மாநாடு என்பது வெறுமனே வந்து மக்கள் சார்ந்து கோரிக்கைகள் இல்லாமல் வெறுமனே ஒரு கட்சியை டார்கெட் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை நோக்கோடு அந்த வந்து மாநாடு நடத்தப்பட்டதாக நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. நீ ஒரு மாநாடு நடத்துகிறவர்கள் வந்து மக்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றணும். வெறுமனே ஒரு கட்சி, ஆளுங்கட்சியாக இருக்கிற கட்சியை வந்து டார்கெட் செய்யணும்.
ஆளுங்கட்சியும் நீங்கள் வந்து குற்றம் சொல்லுங்கள், அது தவறுன்னு சொல்லலாமா? அது எந்த அளவுக்கு குற்றம் சொல்லணும் இருக்கா இல்லையா? ஒட்டுமொத்தமாக நூறு மா தீர்மானமாக நூறு தீர்மானத்தில் வந்து தொண்ணூத்தொம்பது தீர்மானம் வந்து ஆளுங்கட்சி குற்றம் சொல்லியே இப்போ தீர்மானம் இருந்தால் நமக்கு அஜெண்டா, அவருடைய அஜெண்டா என்னவாக இருக்குதுன்னு நமக்கு அது யோசிக்க தோன்றுகிறது. அப்போ வந்து இந்த தேவ தவெக தமிழக வெற்றி கழகம் என்பது மக்கள் சார்ந்து இல்லாமல் ஏதோ ஒரு அஜெண்டாவோடு அவர்கள் இந்த களத்திലേക്ക് வந்திருக்கிறார்கள், பிஜேபியினுடைய ஒரு மாற்று பிரிவாக இருக்குமோ என்ற சந்தேகம் எழுகிறது. அதன் அடிப்படையில் தான் நம்ம அதை விமர்சிக்க வேண்டிய சூழல் இன்னைக்கு இருக்கிறது. அவர் வெறுமனே வந்து சாதாரண நபராக இருந்து மக்கள் சார்ந்து சிந்திக்கிறவர் இருந்தால் நாம் அதை வரவேற்போம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்படி தான் நாம் அவர் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். யார்? நம்முடைய தலைவர் கலந்துக்கிற அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துப்பதற்கான முயற்சியை ஜூனியர் உடன் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறது. அதில் தலைவர் ஏற்கனவே கலந்து கொள்வதாக இருந்தது. கால சூழல், கள நிலவரத்தின் அடிப்படையில் வானான்னு சொல்லிட்டார். ஏன்னா வந்து அரசியல் நம்ம ஒரு கட்சியில் கூட்டணியில் இருக்கிறோம், வந்து அந்த கூட்டணியை சம்பந்தமான யாராவது விமர்சனம் ஏற்பட்டால் அது ஒட்டுமொத்த கூட்டணிக்கான இழுக்காக மாறிவிடும் என்கிற அடிப்படையில் ஒரு முன்னுண முன்னுணர்ச்சியோடு அதை நம்ம வந்து தலைவர் வந்து வானான்னு சொல்லி நிற்கிறார். அப்போ இந்த தவெக வந்து விடுதலை சிறுத்தைகளை மையப்படுத்தி மட்டுமே காய் நகர்த்தி என்று சொன்னால் வெறுமனே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது விடுதலை சிறுத்தைகள் வெறுமனே ஆட்சியை பிடிக்கணுங்கிற கண்ணோட்டத்தில் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் என்பவர் கருத்தியல் சார்ந்து சிந்திக்கக்கூடிய இயக்கம், கொள்கை சார்ந்து சிந்திக்கக்கூடிய இயக்கம். நீ கருத்தியலாக பேசணும், நீ ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தந்தாலே நீங்கள் கருத்தியலாக இருந்தால் தான் நாங்கள் கூட கூட்டம் செய்ய முடியும். கருத்தியல் இல்லாத, கருத்தியல் வந்து எதிராக நிற்கிற, சனாதனத்துக்கு ஆதரவாக நிற்கிற கோட்பாடோடு விஜய் நிற்கிற பொழுது அதை நாம் எப்படி அங்கீகரிக்க முடியும்? அப்போ தலைவர் அதெல்லாம் பார்ப்பாங்களா இல்லையா? வெறுமனே நாமளே யோசிக்கிற போது ஒரு தலைவர் என்பவர் இத்தனை ஆண்டு காலம், நாற்பத்தி இரண்டு ஆண்டு காலம் அரசியல் மக்கள் வாழ் பொது தொண்டில் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இருக்குமா இல்லையா? முன் யோசனை இருக்குமா இல்லையா? இப்போ இவர் பேசினால் இந்த இந்த மாதிரியான ரிஃப்ளெக்ஷன் சமூகத்தில் ஏற்படும் என்கிற நிலை இருக்குமா இல்லையா? அப்போ அதையெல்லாம் முன்னுணர்ந்து அதை தவிர்க்கிறார், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ அந்த புத்தகத்தை தவிர்க்கிற பொழுது ஆதவர்ஜுன் அவர்கள் அந்த அந்த புத்தகத்தினுடைய ஒரு வடிவமைப்பை அவர் அவரும் தான் அந்த புத்தகத்தினுடைய ஒரு எழுத்தாளராகவும் இருக்கிறார், ஒரு க கட்டுரையை வரைகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய அமைப்பாகவும் வாய்ஸ் ஆஃப் காமன் இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அவர் மு முழுக்க முழுக்க வந்து திமுக கூட்டணியை சார்ந்து திமுக கூட்டணி எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறதுனால் நம்ம அதை விட்டு வெளியே வரும். ஏன்னா நம்ம கூட்டணி இல்லைன்னா நம்ம பேசலாம். இன்னைக்கு ஒரு கூட்டணியில் இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் என்பவர்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும் நம்பகத்தன்மையோடு இருக்கிற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எங்களுடைய தலைவர் அவர்கள். அதனால் வந்து அதுவும் இல்லாத இந்தியா கூட்டணி உருவாக்குற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எப்படி வந்து திமுக அதில் ஒரு பங்காளரோ, எப்படி ஒரு கம்யூனிஸ்டுகள் ஒரு பங்காளரோ, எப்படி வந்து காங்கிரஸ் ஒரு பங்காளரோ, விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய தலைவரும் அதனுடைய ஒரு பங்காளர். அதனுடைய வெற்றி எங்களுடைய வெற்றி, திமுக வெற்றி என்பது வெறுமனே திமுக சார்ந்த வெற்றி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களின் வெற்றியாக பார்க்கிறோம் நாங்கள். அப்படி தான் நாங்கள் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டோம். நம்ம விடுதலை சிறுத்தைகள் வெற்றியை அப்படி தான் பார்க்குறோம். அப்போ அதை நம்ம குற்றம் சொல்லுகிற போது அது ஒரு ஒரு நம்பகத்தன்மையோடு அதுக்கான நம்ம குற்றங்களை வைக்கணும். நம்ம ஒரு நம்ம குற்றம் அவர்களை பற்றி நம்ம ஒரு அறிக்கை சொல்கிற போது, அவர்களை எதிர்த்து நம்ம ஒரு சொல்கிற போது அதில் நியாயம் இருக்க வேண்டும். வெறுமனே வந்து ஒரு விளம்பரத்திற்காக பேசக்கூடாது.
குற்றம் சொல்லுவேன், நம்ம சொல்லுகிற விதம் என்பது ஒரு நேர்த்தியாக இருக்க வேண்டும் சொல்ல வரேன் நான். வெறுமனே வந்து அவங்கள வந்து முழுவதுமாக ஐசோலேஷன், எங்களுடைய தலைவர் எந்த பேட்டியிலும் எந்த பேட்டியிலும் பார்த்தீங்கன்னா யாரையுமே நேரடியாக குற்றம் சொல்ல மாட்டார். அதை அவர்களுக்கு எந்த விதத்தில் புரிய வைக்க வேண்டுமோ அந்த விதத்தில் புரிய வைப்பார். அப்படி தான் எங்களோட தலைவருடைய வந்து பண்பாடாக இருக்கிறது. அப்போ நேரடியாக நம்ம குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நேரடியாக நிறைய குற்றங்கள் நடப்பதனால் நம்ம அந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே எங்கள் தலைவர் கலந்து கொள்ளாத சூழல் ஏற்படுகிறது. அதுவும் இல்லாத விஜய் என்ன சொல்கிறாரு, மனசாட்சி இங்கே இருக்குன்னு சொல்கிறாரு. யாருடைய மனசாட்சி? எங்கள் தலைவருடைய மனசாட்சி இந்த அரங்கத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். எப்படி மனசாட்சி இருக்கும்? அம்பேத்கரை நீங்கள் பேசியிருந்தால் எங்களுடைய மனசாட்சி, எங்கள் தலைவருடைய மனசாட்சி அங்கே இருக்கும். அம்பேத்கருடைய கொள்கைகளை நீங்கள் பேசியிருந்தால் எங்கள் தலைவருடைய மனசாட்சி இருக்கும். நீங்கள் விஜய் வந்து அம்பேத்கரை பார்க்கிற பார்வைக்கும் எங்களுடைய தலைவர் அம்பேத்கரை பார்க்கிற பார்வைக்கும் வேறு. நீங்கள் அம்பேத்கரை விளம்பரத்திற்காக பார்க்கிறீர்கள், எங்கள் தலைவர் கோட்பாடாக பார்க்கிறார் அம்பேத்கரை. அம்பேத்கரை கோட்பாடு தான் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்க, எங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் அம்பேத்கரை வியாபாரமாக பார்க்கிறவர்களோடு எப்படி நாங்கள் நிற்க முடியும்? எங்கள் தலைவர் எப்படி நிற்க முடியும்? அதனால் விலக்கி இருக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை.
இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்களை வந்துட்டு ஒரு அழுத்தம் தராங்க, கூட்டணி நெருக்கடி வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனாவும் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களும் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நீங்க இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
இல்லை, இது முழுக்க முழுக்க தவறு. இப்படி வந்து குற்றச்சாட்டை வந்து சொல்வது வந்து ஒரு உண்மைக்கு முரணானது, சரிங்களா? எங்கள் தலைவர் என்பவர் வந்து யாரையுமே வந்து அப்படியெல்லாம் பண்ண முடியாது, எந்த தலைவரையும் பண்ண முடியாது. அதுவுமே குறிப்பாக எங்கள் தலைவரை வந்து அப்படி வந்து ஒரு நிலைப்பாட்டில் நிறுத்தி வைக்க முடியாது என்று சொன்னால் அப்படி தான் நினைப்பார். நிறைய நிறைய தலைவர்கள் அப்படி தான் நினைத்து கொண்டிருந்தார்கள். இவர் கூனி குறுகி வந்து நிற்பான் என்று நினைத்து பார்த்தார்கள். ஆனால் எந்த இடத்திலும் எங்கள் தலைவர் கூனி குறுகி எவனிடம் இல்லை. சொன்ன வார்த்தையை சொன்ன சொல்லுக்காக நின்று செயல்பாட்டி விட்டு வெளியே வந்தவர் எங்களுடைய தலைவர். ஆறு சீட்டு கொடுக்குறாங்க, அப்போவே வெளியே வந்துருவார். இவருக்கு பத்து சீட்டு, ஒட்டுமொத்த தமிழகமே இங்கே போன தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் விடுதலை சிறுத்தைகள் பத்து சீட்டுக்கு மேலே தரணும்னு வந்து கையேந்தி நின்றுச்சு. நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் சொல்லல, தமிழ் மக்கள் சொன்னாங்க. ஆனால் ஆறு சீட்டுக்காக கையெழுத்து போட்டுவிட்டு வெளியே வந்தபோது ஒட்டுமொத்த தமிழகம் எங்களை பார்த்து ஏன் இப்படி கையெழுத்து போட்டு வந்தீங்கன்னு கூட்டணி விட்டு வெளியே வாங்க, இந்த ஆண்டில் இருபது சீட்டு தராங்க, ஐம்பது சீட்டு தராங்கன்னு சொல்லி பேசின இயக்கங்கள்லாம் உண்டு, எத்தனையோ தலைவர்கள் உண்டு. ஆனால் கொள்கைக்காக சொன்ன வார்த்தைக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோடு இருக்கும் என்ற ஒற்றை சொல்லுக்காக கடைசி வரை இருந்து முதல் ஆளாக போய் கையெழுத்து போட்டு ஒன்று அந்த நான்கு சட்ட ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இதுதான் எங்கள் தலைவருடைய நிலைப்பாடு. வெறுமனே வந்து காசுக்காகவும் வெறுமனே வந்து வியாபாரத்திற்காகவும் எந்த இடத்திலும் எங்கள் தலைவர் வந்து விலை போனதாக வரலாறு இல்லை. அப்படி எப்பவும் விலையும் போக மாட்டார்.
நெருக்கடி கொடுக்குறாங்களா திருமாவளவன் அவர்களுக்கு?
அதான் நெருக்கடி கொடுக்க முடியாது.
நெருக்கடி கொடுக்குறாங்க,
அப்படி நெருக்கடி கொடுக்க வேண்டிய சூழல் வந்தாலும் எங்கள் தலைவரை நெருக்கடி கொடுக்க முடியாது. வேறு யாரை வேணாலும் நெருக்கடிக்கு ஆளாகலாம். எந்த இடத்திலும் நெருக்கடி, கலைஞராலேயே எங்கள் தலைவர் மீது நெருக்கடி கொடுக்கவில்லை, ஜெயலலிதாவால் எங்கள் தலைவருக்கு நெருக்கடி கொடுக்கவில்லை, ஸ்டாலினால் கூட எங்களால் தலைவர் நெருக்கடி கொடுக்கவில்லை. வேறு யாரால் நெருக்கடி கொடுக்க முடியும் என்று சொன்னால் அவ அவர்களை நாங்கள் அண்டி இருந்தால் நீங்கள் வந்து எங்கள் நெருக்கடி கொடுக்கலாம். நாங்கள் எந்த இடத்துல நாங்கள் அண்டிலையே, எதற்காக எதற்காகவும் நாங்கள் அவரிடம் கையேந்தவில்லையே, யாருக்கும் கையேந்தவில்லையே. நாங்கள் மக்களுக்காக நின்று மக்களுக்காக போராடுகிறோம். மக்கள் கோரிக்கைகளை வைத்து பொதுமக்கள் மத்தியிலே பேசுகிறோம். அதன் அடிப்படையில் கோரிக்கை வைக்கிறோம். தனிநபராக சுயம் சார்ந்து என் தலைவருக்காக இது தேவைக்காக போய் நின்னால் நீங்கள் வந்து அதை சொல்லலாம். எதற்காகவும் நான் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ வந்து அது முழுக்க முழுக்க தவறான ஒரு சொல்லாடல், எங்கள் தலைமையை கேள்விக்குறியாக்கிற ஒரு சொல்லாடலாக தான் நம்ம பார்க்க தோன்றுகிறது. இது முழுக்க முழுக்க உண்மைக்கு முரணானது. எங்கள் தலைவரை யாரும் பணிய வைக்க முடியாது.
இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம். ஆனா இப்பயுமே பாத்தீங்கன்னா வேங்கை வயல் விஷயம் வந்து மிகப்பெரிய துயரமான ஒரு சம்பவம். இப்ப வரைக்குமே நம்மளால வந்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. இதை பத்தி முதலமைச்சர் அவர்களும் சட்டப்பேரவையில பேசினாரு, விசாரணை போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்ப இந்த புத்தக வெளியீட்டு விழால விஜயுமே அதை கையில் எடுத்திருக்காரு. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு அவரு ஸ்டேஜ்லயும் நிக்க வச்சிருக்காரு. இது அவர் அரசியலா பாக்குறாரா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது அரசியல் தான் பார்க்குறாரு, வேற எதுவும் சொல்ல முடியாது. இது சம்பவம் வந்து நேற்று நடக்கலை. வேங்கைவயல் பிரச்சனை வந்து நேற்று நடக்கலை, இன்றைக்கி வந்து கூப்பிட்டு வந்து ஆறுதல் சொல்லலை. வேங்கைவயல் சம்பவம் நடந்து ஒரு வருடம் ஆக போகிறது. அப்போ அப்போல்லாம் விஜய் எங்கே போனார்? ஏன் அப்போ போய் மக்களை சந்திக்க வேண்டியதானே? அப்போ போய் அவர் நேராக அந்த குடும்பத்தை சந்தித்து நீ ஆறுதல் சொல்லி, எப்போ இதுவரை ஒரு சமூகம் சீர்கடந்திருக்கு, அவர் கட்சி சார்பாக இல்லை ஒரு அப்போ விஜய் மக்கள் இயக்கம் வச்சிருந்தாங்களே, அப்போ போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியதானே, மக்களுக்காக போராட்டம் பண்ண வேண்டியதானே? அப்போ எதுவுமே பண்ணாத இன்றைக்கி அரசியல் தேவைக்காக, இன்றைக்கி விளிம்பு நிலை மக்களின் ஓட்டு தேவைக்காக நீ அரசியல் செய்வது யார்? நாங்களா செய்கிறோம்? முதலடியாக வேங்கைவயல் பிரச்சனை நடந்தப்போ முதல் முதல் ஆர்ப்பாட்டம் நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சம்பந்தப்பட்ட மாவட்டத்திலேயே போய் ஆர்ப்பாட்டம் நடத்தணும், தமிழ்நாடு முழுக்க இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும். விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணி தான் இருக்கிறது. ஆனால் அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு செயல் திட்டத்துக்கும் அரசு மக்களுக்கு எதிராக ஒரு திட்டம் வந்தால் அந்த திட்டத்தை எதிர்த்து முதலடியாக ஆர்ப்பாட்டம் நடத்துகிற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படி தான் வேங்கைவயல் பிரச்சனைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். அதற்கான கோரிக்கைகளை வலியுறுத்திருக்கிறோம். அது சம்பந்தமான என்னென்ன ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ அந்த அரசுக்கு எல்லா ப்ரெஷரையும் எங்கள் தலைவர் கொடுத்துட்டு ஒவ்வொரு தாட்டியும் முதல்வரை பார்க்கும் போதெல்லாம் இந்த வேங்கைவயல் பிரச்சனைக்கான நிரந்தர ஒரு தீர்வு காணுங்க, அந்த மக்கள் யா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அதை குற்றவாளிகளை தண்டிங்கள்னு தான் சொல்லிட்டு தான் இருக்க முடியும். அது ஒவ்வொரு இஷ்யூக்கும் இருக்குல்ல, இஷ்யூ பேசிக் தான் அவங்க பண்ணுவாங்க. இப்போ இந்த இஷ்யூ வந்து முக்கியமான சென்சிட்டிவான இஷ்யூ, நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லுகிற போது அதை நாம் நாம் தலைவர் முதல்வராக இருந்தால் தலையிட்டு அதை செய்ய முடியும். இன்னொரு ஒரு முதல்வராக இருக்கும்போது நம்ம கோரிக்கை தானே வைக்க முடியும். இப்போ அந்த கோரிக்கையை ஒவ்வொரு தடவும் வைத்து தான் இருக்கும். வேங்கைவயல் பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு வரும் என்று எங்கள் தலைவர் எதிர்பார்க்கிறார். தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அதற்கான தீர்வை இந்த சொல்வார். அதை நம்ம எதிர்பார்க்கிறோம். மக்கள்
ஆனா நீங்க சொல்ற மாதிரி தான் சார், ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே வந்து ஒரு குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியலங்கிறது. ஏன்னா இப்போ அறிவியலும் வளர்ந்துருக்கு, ஆனாலுமே இன்னுமே கண்டுபிடிக்க முடியலங்கிறது எப்படி சார் பாக்குறது?
இல்லை, அங்கே உங்களுடைய ஆதங்கம் எல்லாத்துக்கும் இருக்குது. உங்களை விட அதிகமான ஒரு வருத்தம் எங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த மக்களிலிருந்து ஒருவராக நான் பேசுகிறேன். வெறுமனே வந்து பார்வையாளர்கள் இருந்து பேசாமல் அந்த மக்கள், நானும் அது ஒரு தலித்தாக இருந்து நானும் வந்து பாதிக்கப்பட என்னுடைய உறவாக இருந்து என்னுடைய சகோதரனாக இருப்பதால் அந்த வலி எங் உங்களை விட அதிகமான வலி எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் எங்களால் நிர்பந்தம் செய்ய முடிகிறது, எங்களால் வந்து கோரிக்கை வைக்க முடிகிறது, எங்களால் அழுத்தம் கொடுக்க முடிகிறது. அதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டு இருக்கிறோம். அரசு வந்து உடனடியாக இதை செய்யணும். அதுதான் இன்னமும் ஒவ்வொரு நாளும் அதான சொல்ல முடியும். நம்ம அரசை மீறி என்ன பண்ண முடியாதுல்ல. ஒரு அரசுங்க ஒரு கட்டமைப்பு, அதுதான் முறையிட முடியும். அரசை தாண்டி யார் குற்றவாளின்னு பார்த்து நாம் எடுத்து துப்பாக்கியால் சொல்ல முடியும்? அப்படி பண்ண முடியாது. அரசுக்கு முறையிட முடியும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை விசாரணை செய்யணும். எல்லாம் காலம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பேசுகிறப்பையும் தலைவர் வந்து முறையிடுறப்பையும் நாங்கள் விசாரணை நடந்துகிட்டு இருக்கோம், குற்றவாளிகள் கண்டிக்க தண்டிக்கப்படுவார்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அது கூடிய சீக்கிரம் தண்டிக்கணும். அதுதான் எங்களுடைய ஆசை, எங்களுடைய தலைவருடைய ஆசையும் அதுதான், எங்களுடைய ஆசையும் அதுதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கட்சியா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இருக்கு. அதுக்கான இது வந்து இப்ப பார்க்கும் போதே தெரியுது, எல்லா கட்சிகளுடைய டார்கெட்டுமே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியா தான் இருக்கு. இந்த வளர்ச்சி கட்சிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது?
இல்லை, பெரிய வளர்ச்சி விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய தலைவருக்கு பெரிய வந்து வளர்ச்சி தான் இது. எப்படின்னு சொன்னால், வெறுமனே வந்து ஒரு தீப்பொறியாக இருந்த இயக்கம் இன்றைக்கு ஆழி பேராளிய ஊழியாக ஊழி பே தீயாக இன்றைக்கு மாறி கட்சி வளர்ந்திருக்கிறது.
இது வந்து ம மக்கள் எங்களுக்கு வந்து அங்கீகரித்திருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும். அந்த மக்கள் அங்கீகரித்தால் கட்சிகள் அங்கீகரிக்கின்றன. மக்கள் எங்களை அங்கீகரிக்கவில்லை என்று சொன்னால் கட்சி எங்களை அங்கீகரித்திருக்கிறது. அப்போ வெகு மக்கள் எங்களை அங்கீகரிக்க தயாராக இருக்கிறார்கள். பொதுமக்கள் விடுதலை சிறுத்தைகளை தாங்க தயாராக இருக்கிறார்கள். எங்களோட தலைவர் வழி வந்து சொல்லாடலை கேட்க தயாராக இருக்கிறார்கள். அங்கிற அடிப்படையில் தான் நம்ம இதெல்லாம் பார்க்க தோணுது. வெறுமனே வந்து தனிநபராக வந்து எங்கள் தலைவர் உரிமை கொண்டாடவில்லை. மக்கள் சார்ந்து பேசுவதால் மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். மக்கள் அங்கீகரித்ததால் இன்றைக்கு அரசியல் கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள் அங்கீகரிக்க தயாராக இருக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் சொன்னால் ஓட்டு விழும், விடுதலை சிறுத்தைகள் சொன்னால் அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிப்பார்கள். இதுதான் உண்மையும் கூட. கர்நாடகா சட்டமன்ற தேர்தல் நடந்திருப்பது விடுதலை சிறுத்தைகள் போய் நம்ம தமிழர் பகுதியில் எங்கெங்கெல்லாம் வாக்கு சேகரித்தார்களோ அங்கெல்லாம் விடுதலை அங்கே இருக்கிற காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போல் மகாராஷ்டிராவில் போய் நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்தோம். எங்கெங்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் வந்து பிரச்சாரம் செய்ததோ அங்கெல்லாம் தமிழர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அங்கே தலித்துகள் மட்டும் வாக்களிக்கல, அங்கே தமிழர்களாக வாக்களித்திருக்கிறார். அப்போ தலைவருடைய சொல்லுக்கு, எங்களுடைய தலைவருடைய வந்து சொல்லுக்கு உயிர் இருக்கிறது என்பதை இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள் உணர்ந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விடுதலை சிறுத்தைகள் தேவை என்கிற அடிப்படையில் ஒவ்வொரு கட்சியும் எங்கள் தலைவரை அணுகி இருக்கிறது. அது எங்கள் தலைவர் அணுகினாலும் எங்கள் தலைவர் என்பவர் வெறுமனே வந்து ஒரு மாயபிம்பம் இல்லாமல் உண்மை பிம்பம். அதனால் வந்து உண்மை எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் எங்கள் தலைவர் நிற்பார். எங்கள் தலைவர் நிற்கிறது தான் வந்து வெற்றி கூட்டணியாக அமையும். ஏன்னு சொன்னால் ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள் தான் அதிகமான வாக்களிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வெறுமனே வந்து மேல் சமூகத்து மக்கள் இன்றைக்கி யாரும் வாக்களிக்கிறது இல்லை. இன்றைக்கி தலித் மக்களாக இருக்கிறவங்க, பழங்குடிய மக்களாக இருக்கிறவங்க, பாட்டாளி வர்க்கமாக இருக்கிறவங்க, அவங்க தான் வந்து முழுவதுமாக தன்னுடைய வாக்கை நூறு பேர் தொண்ணூறு பேர் வந்து வாக்களிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்போ வாக்களிக்கக்கூடிய சமூகத்தின் பிரதிநிதியாக எங்களுடைய தலைவர் இருக்கிறார். அதன் அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழகமும் எங்கள் தலைவரை பார்க்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்கள் தலைவர் அவர்கள் கூட்டணி சேர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இதுதான், வேறு ஒன்றுமில்லை.
விஜய் அவர்கள் முதல் முறையா தேர்தல் களத்துக்கு வந்திருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் நடிகரா வந்து நம்பர் ஒன் இடத்துல தான் இருந்தாரு. இப்ப வந்து அரசியலுக்கும் வந்துட்டாரு. அவரால் வந்து வெற்றி காண முடியுமா? உங்க பார்வை என்ன? ஏன்னா வந்துட்டு இப்ப எம்ஜிஆர் காலம் வேற, விஜயகாந்த் இருந்ததும் வேற. இப்ப விஜய் அவர்களுக்கு இந்த அரசியல் கட்சி தொடங்கின பயணம் வெற்றி அமைய வாய்ப்பு இருக்கா?
அது காலம்தான் முடிவு பண்ணணும். ஏன்னா வந்து எம்ஜிஆர் என்ப வந்தவர் வேறு. எம்ஜிஆர் வந்து டைரெக்டாக வரல. எம்ஜிஆர் வந்து ஒரு கட்சியினுடைய பிரதிநிதியாக வந்து அந்த கட்சியிலிருந்து பரிணமித்து வந்து முதலமைச்சர் ஆனார். அவர் வந்து ஒரு கோட்பாடோடு ஐக்கியமாக அங்கிருந்து வெளியே வந்தார். இவர் முது முது புது புதுசாக இப்போ தான் வரார். தான் ஒரு கட்சியை தொடங்குகிறேன், இன்னும் கூட கட்சியில் இன்னும் பொறுப்பாளர் கூட நியமிக்கலை. வெறுமனே வந்து தன்னுடைய ஆதரவாக வைத்து ஒரு மாநாடு நடத்துகிறார், அவ்வளோதான். வேறு எந்த வந்து ஒரு இது இல்லை. கொடியை அறிவிச்சிருக்கிறார், மாநாடு நடத்தியிருக்கிறார். வேறு எந்த வந்து புரோட்டோக்கால் மெயின்டைன் பண்ணல. வேறு எந்த வந்து கட்டமைப்புமே இல்லாத ஒரு இயக்கமாக இன்றைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. புரியுதுங்களா? அது வந்து எப்படி வந்து வரும் தேர்தலில் அவர்கள் சமாளிப்பார்கள் எனக்கு தெரியல. அது இது அரசியல் களம் வந்து வெறுமனே வந்து சாதாரண களம் அல்ல. எல்லாமே வந்து வெறும் பதட்டமான இருக்கக்கூடிய காலம் இந்த தேர்தல் களம் என்பது. அரசியல் என்பது ஒரு பெரிய வந்து நெருக்கடிக்குள்ளான இடம். அது வா சேறுவாரி பூசுவார்கள். நல்லது பேசினாலும் சில கெட்டது பேசினாலும் சேறுவாரி பூசக்கூடியவர்களும் இருக்காங்க. நல்லது சொன்னால் சில பேர் வந்து அங்கீகரிக்கக்கூடிய இருப்பாங்க. அப்போ இதையெல்லாம் உள்வாங்கக்கூடிய வந்து சகிப்புத்தன்மை விஜய்க்கு இருக்குதா என்னன்னு தெரியல. அது இருக்கணும். குறிப்பாக வந்து அது வந்து மக்களை வந்து சந்திக்கணும். வெகு மக்களை சந்திக்கக்கூடிய வந்து மனநிலை அவருக்கு வரணும். வெறுமனே வந்து தன்னுடைய வந்து கேரவனில் இருந்து மக்களை சந்திக்கக்கூடிய தலைவராக இருந்தால் இந்த சமூகத்தில் ஈடுபடாது. மக்களுடன் இருந்து மக்களாக போராட தரணும். அப்படின்னா தான் அவர் களத்துக்கு வர முடியும். அப்படி இல்லைன்னா வந்து தவெக என்பது வெறுமனே வந்து வந்து எத்தனையோ சினிமா நடிச்ச கார்த்திக் வந்தார், கட்சி தொடங்கினார். அதேமாதிரி எத்தனையோ நடிகர்கள் வந்தாங்க, கட்சி தொடங்கினாங்க, போயிட்டாங்க. அதேமாதிரி இவரும் கட்சி தொடங்குவார், போயிடுவார், அவ்வளோதான்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து சந்திக்கும் போது நீங்க சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே வந்துட்டு இப்போ பெரிய ஒரு வளர்ச்சிக்கு அப்புறம் தான் இப்போ வந்து சந்திக்க போகுது. கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா சார் ஏதாவது பை சான்ஸ்? ஏன்னா வந்துட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது இவ்வளவு நாள் பெருசா வரல, இப்ப இருக்கு. இப்ப நீங்க கோரிக்கைகள் எல்லாம் முன்வைப்பீங்களா? எப்படி இருக்கும் தேர்தல் களம்?
அதுதான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது யார் பிஜேபி சொன்னால் அங்கே போயிட முடியாதுல்ல. இதே ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் வந்து உங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரும், கூட்டணி வாங்கினா போக முடியாது. இது வந்து கொள்கை சார்ந்து அம்பேத்கருடைய எழுத்துக்களை உள்வாங்கிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, என்னுடைய தலைவர் அவர்கள். அதனால் அப்படியெல்லாம் போயிட முடியாது. அது யார் அந்த வார்த்தையை சொல்கிறான்னு அதுக்குன்னு வலிமை இருக்கிறது. அதை பொறுத்து தான் எங்களுடைய தலைவருடைய முடிவு இருக்கும். அதனால் வந்து அது வந்து இன்றைக்கி தேவையில்லாத ஒன்று. இன்றைக்கி வந்து அப்படிப்பட்ட கள சூழல் இல்லைன்னு சொல்லி எங்கள் தலைவரை பேசியிருக்காரு. அந்த நிலவரம் இல்லை, அதுக்கான ஒரு சூழல் இன்றைக்கி உருவாகலை. என்னோட சொன்னால் இன்றைக்கி அரசியல் வந்து தமிழக அரசியல் வந்து வெவ்வேறு பரிணாமங்களாக பரிந்து கிடக்கிறது. எது எதுவுமே ஒரு குடையின் கீழ் வராத சூழல் இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறு தேர்தல் வந்தாலும் அது ஒரு குடையின் கீழ் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதனால் தலைவர் அது அதை பற்றி பேசுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது வந்து தேர்தல் அரசியலை மட்டுமே மையம் கொண்டு இயக்க இயக்க இயங்குகிற இயக்கம் அல்ல. அது சமூகத்தோடு பின்னி பிணைந்து இருக்கிற ஒரு கட்சி. அப்படி தான் நம்ம இந்த கட்சியை பார்க்கணும். அப்படி தான் அடுத்த இருபத்தாறு நாடாளுமன்ற தேர்தலையும் அது அப்படி தான் வந்து பரிணமிக்கும். அதனால் வந்து வெறுமனே வந்து இரு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு கூட்டணியை வந்து ஜெயிக்க வைக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற வந்து ஒரு பிம்பம் இன்னைக்கு தமிழகத்திலே கட்டமைக்கப்பட்டிருக்குது. அது உண்மையும் கூட, அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது எங்கள் தலைவர் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார், திமுக கூட்டணியில் தான் பயணிப்போம் அறிவிச்சிருக்கார். ரெண்டே ரெண்டு விஷயம்தான் பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போகும். ஒன்று வந்து திமுக கூட்டணியில் பிஜேபி உள்ளே நுழைந்தால் நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்க மாட்டோம். இன்னொன்று பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கூட்டணியில் இருந்தால் நாங்கள் வந்து கூட்டணி விட்டு வெளியேறுவோம். இது ரெண்டும் இல்லை. அப்போ ரெண்டும் வந்து விடுதலை திமுக கூட்டணியில் பாமகவும் இல்லை, பிஜேபியும் இல்லை. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் பயணிக்கிறது, நாளைக்கும் பயணிக்கும். எங்கள் தலைவர் வந்து இதை தான் ஒரு கொள்கை நிலைப்பாட்டோடு வைத்திருக்கிறார். எங்களுக்கு வந்து நாலு சீட்டு வேணும், பத்து சீட்டு வேணும்னு சொன்னால் நாங்கள் யார் வேணாலும் எங்கே போனாலும் எங்களுக்கு இருபது சீட்டு தயாராக இருக்கிறாங்க, நூறு சீட்டு கூட தயாராக தயாராக இருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு சீட்டு முக்கியம் அல்ல, இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் முக்கியம், இந்த மக்களுடைய வந்து மேம்பாடு முக்கியம், இந்த மக்களுடைய சமூக நீதி காப்பாற்றப்பட வேண்டும், இந்த மக்கள் நானுடைய இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோட்பாடோடு எங்கள் தலைவர் பயணிக்கிறார். அதனால் வந்து திமுக கூட்டணி தான் இதன் பயணிக்கிறோம், நாளையும் பயணிப்போம்.
சார், இவ்வளவு நேரம் எங்களோட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.